தாரகை கட்பட்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, குமரி மாவட்டம் தாய் தமிழகத்துடன் இணைந்ததை நினைவு கூறும் வகையில் களியக்காவிளை கேரளா தமிழ்நாடு எல்லையான களியக்காவிளையில் ஒரு நினைவு வளைவு திறக்க அரசு முன்வருமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வழியாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த ஆண்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் மரியாதைக்குரிய நினைவில் வாழும் ஐயா பொன்னப்ப நாடார் அவர்களுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சிலை அமைக்கப்படுவதற்கு அனுமதி தந்திருக்கின்றார்கள். மாண்புமிகு உறுப்பினருடைய கோரிக்கை நினைவு வளைவு என்று சொல்லியிருக்கிறார்கள். அது மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று நிதிநிலைமைக்கு ஏற்ப அது எதிர்காலத்தில் பரிசீலிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் பூண்டி கலைவாணன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நடிகர் திலகம் செவாலியே சிவாஜி அவர்களின் சொந்த ஊர் திருவாரூர் மாவட்டம் மன்னை சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கிய வேட்டைத்தடல் என்ற கிராமம் என்பதை பெருமையோடு பதிவு செய்து அவருக்கு திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு சிலை வைப்பதற்கும் அமைச்சர் அவர்கள் முன் வருவாரா என்பதையும், கடந்த ஆண்டு அறிவித்த சார் ஏ.டி. பன்னீர்செல்வத்தின் சிலையையும் நிறுவுவதற்கு அமைச்சர் அவர்கள் முன் வருவாரா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய பிறந்த ஊர் அவருடைய மாவட்டம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்பொழுதுதான் அது எங்களுடைய கவனத்திற்கு வந்திருக்கிறது. நிச்சயமாக மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அது குறித்து பரிசீலிக்கலாம். ஏற்கனவே சென்னையிலும் சிலை இருக்கிறது, திருச்சியிலும் அது விரைவில் திறப்பதற்கான நடவடிக்கை பற்றி நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கார்கள். எனவே அங்கேயும் வைப்பதற்காக மாண்புமிகு முதலமைச்சரோடு கலந்து பேசி முடிவெடுக்கலாம். அதே நேரத்தில் ஏ.டி. பன்னீர்செல்வம் அவர்களுக்கு சிலை அமைக்கப்பட வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். திருச்சியில அவர் மரியாதைக்குரிய ஏ.டி. பன்னீர்செல்வம் அவர்களுக்கு சிலை அமைக்கப்பட்டு தற்போதுதான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய கோரிக்கையும் மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்திற்கு எடுத்து சென்று எதிர்காலத்திலே பரிசீலிக்கப்படும்.
விநாயகர் 214. மாண்புமிகு உறுப்பினர் மு. அப்துல் வகாப். மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அவர்கள்.
அண்ணா, என்ன நான் பதில் சொன்ன. மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தமிழ்நாடு அரசு புதிய விரிவான திட்டம் 2024 தமிழ்நாடு அரசு இதழ் எண் 37 4 24/1/2025 தேதி வெளியிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்ட ஆட்சியர்கள், வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் மினி பஸ் வழித்தடங்களை அடையாளம் கண்டு அவற்றை மாவட்ட நாளேடுகளில் வெளியிட்டுள்ளனர். மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தங்கள் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பாளையங்கோட்டை தொகுதி மேலப்பாளையம் சந்தை ரவுண்டனா முதல் ஆசாத் சாலை வழியாக திருநெல்வேலி டவுன் வரை செல்கின்ற அந்த வழித்தடத்தையும் இன்னும் கூடுதல் வழித்தடங்களும் கண்டறியப்பட்டால் அவற்றை சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மாவட்ட அரசியல் பிரசுரிக்கவும் பிறகு அதற்கான பேருந்து வசதி ஏற்பாடு செய்து தரவும் வழிவகை செய்யப்படும் என்பதை தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அப்துல் வகாப்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதி மேலப்பாளையம் சந்தை ரவுண்டான ஆசாத் ரோடு வழியாக ஆசாத் ரோடு, மேலநத்தம், கருப்பந்துறை வழியாக திருநெல்வேலி டவுன் பகுதிக்கு சிற்றுந்து மினி பஸ் இயக்க முன்வருமா என்பதை தங்கள் மூலமாக கேட்டமர்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஏற்கனவே குறிப்பிட்டபடி அந்த வழித்தடங்கள் மாவட்ட அரசில் பிரசுரிக்கப்பட்டு தனியார் சிற்றுந்துகள் இயக்க நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் அப்துல் வகாப்.
பாளையங்கோட்டை பஸ் நிலையத்திலிருந்து மார்க்கெட் விரிவாக்க பகுதிகள் அதிகமாக வளர்ந்து வரும் நகரமாகவும், NGO colony, Perumalapuram ஆகிய பகுதிகள் அரசு ஊழியர்கள் அதிகமாக இருக்கின்ற பகுதி. அந்த பகுதிக்கும் மினி பஸ்கள் அதிகமாக தேவைப்படுகின்றது. மக்கள் நெருக்கமாக இருப்பதால் அதற்கும் பஸ் இயக்குவதற்கு, மினி பஸ் இயக்குவதற்கு முன்வருமா என்பதை கேட்டு அமர்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் அந்த பாதைகளை மிக தெளிவாக எழுதி கொடுத்தால் அதிகாரிகளை கொண்டு ஆய்வு செய்து விரைவாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் வேல்முருகன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் இருக்கின்ற அத்தனை பேருந்துகளுக்கும்.